Hello friends, முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வந்து கிராம உதவியாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சியோட வந்திருக்கு. முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே வந்து இந்த வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் மினிமம் வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்த்து நீங்கள் பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். அதுக்கு மேலே நீங்கள் எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரின்னு என்ன பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ பர்மனன்ட் Government Job தான், ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ இந்த வேலைக்கான அஃபீஷியல் கவர்மெண்ட் ஆர்டர் வந்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியலாக வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்டர். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பார்த்தோன்னா ரெவன்யூ அண்டு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வில்லேஜ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங் வந்து விட போகிறாங்க. அதுக்கான அஃபீஷியலாக வந்து ஜிஓ வந்து உங்களுக்கு வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி கூட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நியூஸ் சேனலில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வில்லேஜ் அசிஸ்டன்ட் கிராம உதவியாளர் பணியிடத்தை வந்து பார்த்தோன்னா நிரப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர் வந்து இப்போ அஃபீஷியலாக ரிலீஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு எலெக்ஷனுக்கு ஆஃப்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வில்லேஜ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்கன்னா அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி எல்லாமே வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் மினிமம் வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஃபிஃப்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிகிரின்னு என்ன முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ ஃபிஃப்த்து தான் மினிமம் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு அஃபீஷியலாக கவர்மெண்ட் ஆர்டர் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரியலூரில் வந்து பாருங்கள் இருபத்தொன்று, சென்னையில் இருபது, செங்கல்பட்டுல நாற்பத்தொன்று, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சியுமே இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தோன்னா அந்த வேகன்சி ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அஃபீஷியலாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ அஃபீஷியலாக வந்து ஜிஓ வந்து உங்களுக்கு பாஸ் பண்ணிட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.